ஒரு சின்ன கிராமத்துல வனிதா பாட்டி சொந்தமா ஒரு முட்டை பணியார கடையை வச்சிருந்தாங்க. பாட்டிமா, ஒரு செட்டு பணியாரம் இருபது ரூபா தானே? சரி சரி, எனக்கு ஒரு செட்டு எடுத்து கொடுங்க. பெரிய கடையில எல்லாம் போனா சின்னதா ஒரு ஆறு பணியாரம் தான் இருக்கும் பாத்துக்கோங்க. அதுவே ஐம்பது ரூபா நூறுரூவான்னு சொல்றாங்க. நம்ம கடையில எப்பவுமே இந்த பெரிய கல் ஃபுல்லாவே ஒரு செட்டு இருபது ரூபா தாம்மா. நம்ம கடைக்கு நம்பி வரவங்க வயிறார சாப்பிட்டு போகணும் தான் நான் நினைப்பேன். அதுக்காக தான் இவ்வளோ பெரிய பணியார கல்ல ஊத்துறேன் பார்த்துக்க. அந்த கிராம மக்கள் எல்லாருமே அந்த பணியாரத்தை விரும்பி சாப்பிடுவாங்க. நைட்டு நேரத்துல சாப்பாடு செய்ய முடியலன்னா இந்த பாட்டி கிட்ட தான் அந்த பணியாரத்தை வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. முனியம்மாங்கிற பாட்டி எப்பயுமே இந்த வனிதா பாட்டிக்கு ரொம்ப எதிர்ப்பாக தான் நடந்துக்குவாங்க. அவங்க முன்னாடியே வேணும்னே சில விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க. இந்தாடி வனிதா, எனக்கு நல்லா ரெண்டு செட்டு பணியாரம் கொடு. ரெண்டு செட்டு பணியாரம் நாற்பது ரூபா தானே? எனக்கு நல்லா தட்டு நிறைய வச்சு கொடு பார்ப்போம். அட கொஞ்சம் பொறுமா, இந்த பணியாரம் வேகட்டும், சூடாக எடுத்து கொடுக்குறேன். நல்லா சாப்பிட்டா எனக்கு போதும். இதா. ஏண்டி வனிதா, இந்த பணியாரத்தெல்லாம் நான் இப்போ கீழே கொட்ட போகிறேன் தெரியுமா? உனக்கு இதை கீழே கொட்டுறப்ப வரும் பாரு ஒரே எரிச்சல், அதை உன் கண்ணில் நான் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. அதனால நான் என்ன பண்ண போகிறேன் தெரியுமா? இந்த பணியாரம் ஃபுல்லாக உன் கண்ணு முன்னாடியே கீழே போட போகிறேன். அந்த பணியாரத்தை அவங்க கண்ணு முன்னாடியே அந்த பாட்டி கீழே போட்டாங்க. என்னம்மா நீயே திங்கிற பொருளை போய் எப்படியே கண்ணு முன்னாடி கீழே போடுற? அந்த பணியாரத்தை தயார் பண்ணுறதுக்கு நான் படுற கஷ்டம் எனக்கு தானே தெரியும். என் கண்ணு முன்னாடியே இப்படி போடுறியே, எனக்கு சங்கட்டமாக இருக்குது. இதை வேற யாருக்காவது கொடுத்தா கூட சாப்பிட்ருப்பாங்கல்ல, எதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுற? நான் எதுக்கு பண்ணேன் தெரியுமா? இப்போ நீ பட்ட பாருயா ஒரு கஷ்டம், அதை பார்க்கணுன்றதுக்காக தான் பண்ணேன். நீ இப்படி கஷ்டப்படுறத நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக மொத்த பணியாத்தி வாங்கி கூட கீழே போடுவேன் பார்த்துக்க. என்கிட்ட காசு இல்லை தான், ஆனால் நீ இப்படி கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டே இருக்கணும். உன் பணியார கடையை சீக்கிரம் தூக்க வைக்கிறேன்னு இல்லையா மட்டும் பாரு. உன் கண்ணு முன்னாடியே உன் பணியாரத்தை தூக்கி போட்டப்ப வந்துச்சு பத்தியா உனக்கு வெறுப்பு, அதில் தான் ஏன் சந்தோஷம் இருக்குது. ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டேன், நான் கிளம்புறேன். என்ன ஏமா நீயே சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, இந்த கிடைச்ச பணியாரத்தை கீழே போட்டுட்டு போறியே, வீட்டில் போய் உனக்கு சாப்பிட என்னம்மா இருக்க போகுது? கடவுள் உனக்கு கொடுத்த சாப்பாடையும் இப்படி கீழே போடுறியே, உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. வீட்டில் கஞ்சியோ கூட நான் ஆக்கி குடிச்சிட்டு போயிடுவேன். இந்த பணியாரத்தை உன் கண்ணு முன்னாடி கீழே போடணுன்னு தான் வந்தேன். நாம செஞ்ச பணியாரத்தை நம்ம முன்னாடியே கீழே போடுறப்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இதில் இவளுக்கு என்னதான் சந்தோஷம் இருக்கோ தெரில. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் என்னை எதிரியாக மட்டும்தான் இவள் பார்த்துக்கிட்டு இருக்கிறா. இவளை என்னதான் பண்ணுறதுன்னு தெரிலச்சே. காலையில் எந்திரிச்சதுமே அவங்க மருமக அவங்கள பார்க்கறதுக்காக அங்கே வந்திருந்தா. அத்த அத்த வெளியே வரீங்களா அத்த? அத்த. அடடே ஹேமா, வா கண்ணு, எப்படிம்மா இருக்கா? இப்போதான் அத்தையை பார்க்கணும்னு தோணுச்சாக்கும். நான் எத்தனை நாள் உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், இப்போ தான் உனக்கு வர நேரம் கிடச்சிச்சு. சரி சரி உள்ளே வாம்மா, உனக்கு சாப்பாடு ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன் வாம்மா. அத்தை நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் தான் அங்கே கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறீங்க. இந்த மொட்டை காடுக்குள்ளே இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்காதீங்க அத்தை, தயவு செஞ்சு எங்கள் கூட வந்து இருங்க. ஆமாம், உங்கள் பணியார கடையில் எப்படி அத்தை போகுது? நல்லா போகுதா? ரெண்டு நாள் உங்கள் கூட இருந்துட்டு போகலான் தான் நான் வந்தேன். எனக்கு அங்கே தனியாக இருக்க ஒரு மாதிரி இருக்குது. ஆ அதெல்லாம் நல்லா தான் கண்ணு போகுது. சரி சரி நீ வீட்டுக்குள்ளே வா, அத்தை உனக்கு இன்னைக்கு ஏதாவது நல்லா உனக்கு விருப்பமானதாக செஞ்சு கொடுக்குறேன்.
சரிங்க அத்தை, வாங்க ரெண்டு பேருமே நல்லா சமைச்சு சாப்பிடலாம் என்ன? மாமியாரும் மருமகளும் நல்லா அன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அத்தை, இந்த கருணக்கிழங்கு குழம்பு உங்க கையால சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த கிழங்கு குழம்பு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அத்தை. ஆனா என்ன, நான் வச்சாதான் இந்த குழம்பு எதுவுமே எனக்கு வரவே மாட்டேங்குது பாத்துக்கோங்க. ஆனா நீங்க வைக்கிற மெத்தட்லேயே தான் நானும் வைக்கிறேன், எனக்கு மட்டும் வரவே மாட்டேங்குது அத்தை. உனக்கு குழம்பு சாப்பிடணும்னா அத்தைட்ட டக்குன்னு ஓடி வந்துரு, அத்தை உனக்கு ருசியா சமைச்சு போடுறேன். நான் இருக்கிறப்ப நீ ஏன் கண்ணு கவலைப்படுற? இப்படி அந்த மருமக மேல அந்த மாமியார் ரொம்பவே பாசம் வச்சிருப்பாங்க. நைட்டு வழக்கம் போல தன்னோட பணியார கடையை போட்டாங்க. ஐயையோ இவளா, இவ வந்தாலே ஏதாவது வில்லங்கமாக நடத்துவாளே, மருமக வேற இருக்கிற, இவளை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றதுன்னு தெரியலையே. ஏமா என்னம்மா இது தலையில மண் சட்டியோட வர, கொஞ்சம் மண் அங்கிட்டு இறக்கி வச்சுட்டு வரலாம்ல. அந்த மண்ணு பறந்து இந்த மாவுல விழுந்துச்சுன்னா மாவெல்லாம் மண்ணாயிரும்ல. ஏன் வனிதா, மண்ணு சட்டி அது வாட்டுக்கு தலையில இருக்குது, உனக்கு என்ன பிரச்சனை? அது வாட்டுக்கு தானே இருக்குது, நான் வாட்டுக்கு நிற்கிறேன். பணியாரத்தை வாங்கி திரும்பிட்டு நான் பசாட்டு கிளம்ப போறேன். இதுல என்ன வனிதா இருக்குது? சரி நீ குடு. அவங்க வேணும்னே கீழே குனிஞ்சு அந்த மண்ணை பூரா மாவுல கொட்டிட்டாங்க. ஐயோ அட கடவுளே, மாவுல பூரா கொட்டி போச்சே, நான் என்ன பண்றது? ஏங்கம்மா உங்ககிட்ட அப்பா வந்து சொன்னோம்ல அந்த மண்ணை இறக்கி வச்சுட்டு வாங்கன்னு, இப்படி மண்ணை பூரா அந்த மாவுல கொட்டிட்டீங்க. இன்னைக்கு எப்படி நாங்க கடை நடத்துறது? கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவு இருக்காமா? அடே அப்பா, நான் வேணும்ல கொட்டல கண்ணு, கீழே குனிஞ்ச கொட்டி போச்சு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் இது வேணும்னே பண்ணேன்னா சொல்லு. ஏடியே என்னைய மன்னிச்சிருடி, நான் இதை தான் கேட்க முடியும், வேற என்ன பண்ண முடியும்னு சொல்லு. நானே ஒன்றும் இல்லாதவ, நான் இந்த மாவுக்குலாம் உனக்கு காசாக கொடுத்துட்டு போக முடியும் சொல்லு. சரி சரி, நீ எப்படிப்பட்ட ஆள்னு எனக்கு தெரியும். நீ முத இங்கே நிற்க வேணாம், கிளம்பு. இங்கே நின்னா என் மருமகளுக்கும் உனக்கும் சண்டை வந்துடும் பார்த்துக்க. முத கிளம்பு இங்கிருந்து. அத்தை அவங்கள எதுக்கு போக சொல்றீங்க? அவங்க அந்த மாவுக்கான காசை கொடுத்துட்டு போக சொல்லுங்க, இல்லைன்னா மாவு ஆட்டி வச்சுட்டு போக சொல்லுங்க. அவங்க என்னமோ பண்ணதே எனக்கு வேணும்னே பண்ண மாதிரில இருக்கு. நீங்க தான் சொல்றீங்க அந்த மண்ணை இறக்கி வைங்கன்னா, அவங்க வேணும்னே வந்து நிக்கிறாங்கன்னா அப்ப அதை வேணும்னே தானே பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு சரியான தண்டனை நம்ம கொடுத்தே ஆகணும். ஆமாடி, நீங்க ரெண்டு பேரும் போலீஸு, அப்படியே என் கொம்ப சீ பிடிங்க, நான் கிளம்புறேன் போங்க. அத்தை அந்த அம்மாவை எதுக்கு விட்டீங்க? அதை பார்த்தாலே சரியான ஆளுமா இருக்குது. எனக்கு என்னமோ அது வேணும்னே கொட்டின மாதிரி தான் இருக்கு. பெசாட்டு அந்த அம்மாவை மாவாட்டி கொடுத்துட்டு போக சொல்லியிருக்க வேண்டியதானே? எனக்கு தெரியும் கண்ணு, அவ வேணும்னே தான் கொட்டினான்னு. இவ இந்த காரியத்தை மட்டும் பண்ண மாட்டா. தினமும் என்கிட்ட பணியாரத்தை வாங்கி என் கண்ணு முன்னாடியே கீழே போட்டுட்டு போவா. அது எதுக்குன்னு கேட்டா உன்னை வெறுப்பேத்துறதுக்காக தான் பண்ணேன்னு சொல்லிட்டு போவா. இவ இப்படிப்பட்டவ தான் கண்ணு, நம்ம என்னத்த சொல்றது சொல்லு. பக்கத்துல இருக்கான்னு எல்லாத்தையும் அனுசரிச்சுட்டு போக வேண்டியதா இருக்குது. உள்ள மாவு இருக்கு. என்னங்க அத்தை நீங்க இவ்வளோ பொறுமையா போயிட்டு இருக்கிறீங்க? நானா இருந்தா ரெண்டு அரைச்சு அரைஞ்சிருவே பாத்துக்கோங்க. விடுமா, அவ செய்யற பாவத்துக்கு கடவுள் அவளுக்கு சரியான தண்டனையை கொடுப்பாரு. நீ ஒன்றும் அதெல்லாம் மனசுல நினச்சிக்காத. சரி, மழை வர மாதிரி இருக்கு, எல்லாத்தையும் எடுத்து வைமா. கொஞ்சம் மழை நின்னதுக்கு அப்புறம் கடையை போடுவோம். இந்த மழை வந்தாலே என் கடையே கெட்டு போயிரும் பார்த்துக்க. கொஞ்ச நேரத்திலே மழை நல்லா அடிச்சு ஊத்த ஆரம்பிச்சிச்சு. இந்த மழை வந்தாலே எனக்கு பிரச்சனை தான், கடையே வைக்க முடியாது. கடை இல்லாதனால யாருமே பார்த்துட்டு வரமாட்டாங்கம்மா. அத்தை இந்த மழை நிக்கட்டும், நான் உங்களுக்கு நல்ல ஐடியா கொடுக்குறேன். என்ன அப்படி என்ன ஐடியா கண்ணு கொடுக்க போற? சரி சரி, ஏதோ ஒன்று கொடுத்தா சரிதான். மழை நின்னதுமே அவங்க மருமக அவங்க அத்தை கடைக்கு நல்லா மேற்கூரையெல்லாம் போட்டு மழை உள்ள வராத மாதிரி பாத்துக்கிட்டா. அட கண்ணு, ரொம்ப ரொம்ப நல்ல ஐடியாமா. எனக்கு கூட இது தோணாம போச்சு. என் அறிவு தான் நீ.
அத்தை, இனிமேல் நீங்க பிரச்சனை இல்லாம அந்த பணியார கடையை நடத்தலாம். எல்லாரும் உங்க கடையில மழை நேரத்துல கூட வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. என்னத்த? மழை நேரத்துல கூட பிரச்சனை இல்லாம அந்த பாட்டி திரும்பவும் கடை போட ஆரம்பிச்சாங்க. நைட்டு முழுக்க நல்லா மழை அடிச்சு ஊத்துச்சு. காலையில எந்திரிச்சதுமே அவங்க மருமக வெளியே கடைக்கு போய்கிட்டு இருந்தா. எப்பா பாப்பா, என்ன பசி, வீட்டுல சோறு இல்லை ஒன்றும் இல்லை, கொஞ்சோன்னு கஞ்சி தான் இருக்குது. இதுவாது கிடச்சிச்சே, இல்லைன்னா இதுவும் கிடைக்காம தான் என்ன பண்ணிருப்போம். அப்ப அவங்க மருமக அந்த சைடு வந்துகிட்டு இருந்தா. ஆளு மூஞ்சி பாரு, என் அத்தை சந்தோஷமே இல்லாம இருக்கிறதுக்கு இந்த கிழவி தான் காரணம். கடவுள் உனக்கு சரியான தண்டனை கொடுப்பாரு. அப்ப அங்க விளையாண்டுட்டு இருந்த நாயி மண்ணை வாரி அவங்க தட்டுல போட்டுருச்சு. அட கடவுளே, கொஞ்சம் கஞ்சி தானே இருந்துச்சுன்னா அதை ஊற்றி குடிச்சிட்டு இருந்தா அந்த நாய் வந்து மண்ணை பூரா வாரி போட்டு விட்டுருச்சு. என் நாயை எனக்கு நான் பசியில் உட்காந்துருக்கிறேன், இப்படி பண்ணி புட்டியே நீ. நீ நான் எப்படி சாப்பிடுவேன்? கொஞ்சோண்டு கஞ்சி தான் இருந்துச்சு, வீட்டில் வேற எந்த சோறும் இல்லை, நான் என்னதான் பண்ணி தொலைக்கிறது எனக்கும் தெரியல. உங்களுக்குலாம் இதெல்லாம் தேவைதான். கடவுள் உங்களுக்கு சரியான தண்டனையை தான் கொடுத்துருக்காரு. நீங்க மற்றவங்க இதில் மண்ணை வாரி போட்டீங்களே, அதனால தான் நீங்க சாப்பிட்டுட்டு இருக்க சோறுல மண்ணை வாரி போட்டுட்டாரு. இப்போ தெரியுதா சாப்பாடோட அருமை என்னன்னு? இதுதான் உங்களுக்குலாம் தேவை. என்னடி நான் பசி இருக்க நேரமா பார்த்து வேணும்னே வந்து அம்பளுக்கிறியாக்கும். நானே கொஞ்சம் கஞ்சி தான் இருந்துச்சு, அதுலேயும் இது மண்ணை வாரி போட்டுச்சுன்னு கடுப்புல இருக்கிறேன். தயவு செஞ்சு இது கிளம்பிரு. நீங்களா பசியிலே வாடணும், அப்பனாதான் உங்களுக்கு சாப்பாடோட அருமை என்னன்னு புரியும். இப்ப புரியும் நினைக்கிறேன் சாப்பாடோட அருமை. எங்க அத்தைட்ட பணியாரத்தை வாங்கி வாங்கி கொட்டினீங்கல்ல, இப்ப அந்த பணியாரம் உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பட்டினியா கிடங்க, அப்பதான் உங்களுக்குலாம் புத்தி வரும். இந்த விஷயத்த அவங்க அத்தைட்ட போய் ரொம்ப சந்தோஷமா அவ சொல்லிக்கிட்டு இருந்தா. அத்தை, ஒரு சந்தோஷமான விஷயத்த, அந்த பொம்பளை கொஞ்சம் சாப்பாடு தான் வச்சிருக்கும் போல, அந்த சாப்பிட்டுட்டு இருந்துச்சு பசியில. அங்கிட்டு இருந்த நாய் மண்ணை வாரி அது சோறுல போட்டு விட்டுருச்சு. அந்த பொம்பளை பசியில எந்திரிச்சு அந்த நாயை திட்டிக்கிட்டு கிடந்துச்சு. அட இப்படிலாம் நீ பண்ணக்கூடாதுமா, அவங்க பசியில சாப்பிட்றப்ப அந்த மண்ணை வாரி தூக்கி போட்டுட்டா நீ இப்படி சந்தோஷப்படுவியா? இதெல்லாம் ரொம்ப தப்பு கண்ணு. அந்த பொம்பளை எவ்வளோ வேணாலும் நமக்கு கெடுதல் செஞ்சிருக்கட்டும், ஆனா பசின்னு வந்திருக்கப்ப யாருக்கா இருந்தாலும் ரொம்ப கோவம் தானே வரும். நீ இந்த மாதிரிலாம் இருந்தா அத்தைக்கு சுத்தமா பிடிக்காது. இப்படி நீ நடந்துக்க கூடாது கண்ணு. உனக்கு ஒருத்தவங்க கெடுதலே நினைச்சாலும் நீ அவங்களுக்கு நல்லது மட்டும் தான் நினைக்கணும். அப்பதான் நமக்கு நல்லது வந்து சேரும். நீ வாமா, அவளுக்கு போய் முத பணியாரத்தை கொடுத்துட்டு வருவோம். அவ பசியில இருப்பா போல பாவத்தை. அவ என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம், நாம போய் பணியாரத்தை கொடுத்துட்டு வரலாம் வா. ஏ முனியம்மா, முனியம்மா, வெளியே வாடி முனியம்மா. என்னடி ரெண்டு பேரும் வேணும்னே பணியாரத்தை தூக்கிட்டு வந்து என் முன்னாடி சாப்பிடலான்னு என்னை வெறுப்பத்தலான்னு வந்திருக்கீங்களாக்கோ? நானே பசியில் இருக்கிறேன், என்னை தொல்லை பண்ணி கிடக்காதீங்க, ஒழுங்கா போயிருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும் பாத்துக்க. இங்கே பாரு, உங்ககிட்ட நாங்கள் அப்படி வெறுப்பேத்தெல்லாம் வரல. நீ ரொம்ப பசியாக இருப்பேன்னு சொன்னாவ, அதனால தான் இந்த பணியாரத்தை ஒன்று வந்து கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். தயவு செஞ்சு உன் மொரட்டு கௌரவத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த பணியாரத்தை சாப்பிடு. நீ ரொம்ப பசியில் இருப்பேன்னு தெரிஞ்சிச்சு, அதனால தான் இந்த பணியாரத்தை எடுத்துட்டு வந்தேன், மற்றபடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி சொன்னதுமே அந்த பாட்டி மூஞ்சியே வாடி போச்சு. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏண்டி என்னை மன்னிச்சிடி, நான் எத்தனையோ பாவத்தை உனக்கு பண்ணியிருக்கேன், ஆனால் எதையுமே மனசில் வச்சுக்காம இப்படி பணியாரத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன் எனக்காக. நான் பசியில் இருப்பேன்னு தெரிஞ்சு இன்னும் உன் கூட உண்மையிலே யாருக்குமே வராது. நான் இருந்தால் கூட அந்த இடத்துல அப்படி பண்ணியிருக்க மாட்டேன் பார்த்துக்க. பாட்டி என்னையும் மன்னிச்சிருங்க, நான் உங்கள்கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது. அத்தை தான் இப்போ எனக்கு புரிய வச்சாங்க, மன்னிச்சிருங்க பாட்டி. உங்கள்கிட்ட ஒன்னே ஒன்று சொல்கிறேன், அத்தை உங்ககிட்ட நல்லா பேசணும்னு தான் நினைக்கிறாங்க, நீங்கள் தான் அப்படி எதிர்ப்பா நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு அவங்கள்ட்ட நல்லா பேசுங்க.
ஆமா, நீ எப்பவும் என் கூட நட்பாவே இருமா. அப்பதான் நீயும் நானும் சந்தோஷமா இருப்போம். இப்படி எதிர்பார்த்தோம்னா நம்ம எப்பவும் சந்தோஷமா இருக்க முடியாது. அதுல இருந்து அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. நமக்கு ஒருத்தவங்க கெடுதல் நினைச்சா அவங்களுக்கு நம்ம நல்லதே நினைப்போம். அப்பனா கண்டிப்பா நமக்கு நல்லதே வந்து சேரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.